இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராமர்பாணம் மல்லி தான் பார்த்துட்ருக்கீங்க. புதிய ஸ்டாக்கு, இந்த மாதம் ஸ்டாக் வந்து வந்துருச்சு. ஒவ்வொரு வீடியோவாக நான் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். புது ஒரு வீடியோவும் நான் வந்து போடுறேன், நீங்கள் வந்து பார்க்கலாம். இதோ பாருங்கள், ராமர்பாணத்தில் நிறைய செடியில் பட்ஸ் இருக்குது. ஒரு சில செடிகளில் எங்களுக்கு இங்கே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால பட்ஸ் வந்து இல்லை. ஏன்னா இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா ஸ்டார்டிங்கில் அட்லீஸ்ட் ஒரு மூணு மணி நேரம் வெயில் கிடைக்கிற இடத்துல இருந்தால் தான் நல்லா வந்து பூ பூக்கும். எங்களுக்கு நல்லா வந்து இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால எல்லாத்துலேயும் வந்து பட்ஸ் வந்து இல்லாமல் வந்து இருக்குது. இதோ பாருங்கள். ஆனால் வந்து நல்லா சூப்பராக நல்லா ஹைட்டான பிளான்ட்டாக இருக்குது. ஒரு ஒன்றே கால் அடி, ஒன்றே முக்க ஒன்றரை அடி அந்த அளவுக்கு நல்லா ஹைட்டாக இருக்கிற பிளான்ட் இருக்குது. இதோ பாருங்கள், இந்த உள்ள பட்ஸ் இருக்குது. இங்கே ஒரு பூ பூத்து இருக்குது. இதில் இதோ பாருங்கள் பூத்து இருக்குது. இங்கே இந்த பட்ஸ் இருக்குது, இங்கே திருப்பி பட்ஸ் இருக்குது, இங்கே இருக்குது, அப்புறம் இங்கே ஒரு பட்ஸ் இருக்குது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சடங்கு செடிகளில் பஸ் பட்ஸ் இருக்குது. ஒரு சில செடிகளில் பட்ஸ் இல்லை. நல்லா ஹைட்டான பிளான்ட்டாக, நல்லா ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாக, நல்லா க்ரீனிஷாக சூப்பராக இப்போதைக்கு ராமர்பாணம் பள்ளி மல்லி வந்து வந்துருச்சு. இதை வந்து நம்மளோட மாடித்தோட்டத்தில் எட்டுக்கு எட்டு க்ரோ பேக், ஒம்போதுக்கு ஒம்பது க்ரோ பேக், எட்டு இன்ச்சஸ் உள்ள ஹைட் உள்ள பாட்டு, இதில் எதுலனாலும் நம்ம வந்து வளர்க்கலாம். அப்போ தரையில் வளர்க்கலாமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தரையிலையும் தாராளமாக வந்து வளர்க்கலாம். ஸோ வந்து தரையில் வளர்த்தாலுமே நல்லா வந்து பூக்கள் வந்து வச்சுக்கிட்டே தான் இருக்கும். என்ன இந்த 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 வெரைட்டி எல்லாத்துக்கும், பூக்கள் வெரைட்டி எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வெயில் கிடைக்கிற இடத்துல வச்சா எல்லாத்துலேயும் விடாமல் ஆல் சீசன்லேயும் பட்ஸ் வர்ற ராமர்பாணம் மல்லி வந்து கொண்டு வந்துட்டோம். நீங்கள் வேணுங்கிறவங்க சீக்கிரம் நம்மளோட வெப்சைட்டில் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது செடி வேணும்னாலும் நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டாக்கில் வந்து எடுத்துகிட்டு வருவோம். நிறைய பேர் என்கிட்ட எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரிஜினல் பன்னீர் ரோஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் பெரிய பாட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையுமே நான் வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நான் வந்து அப்டேட் பண்ணுவேன். வீடியோவில் ஒரு செடி தான் காடு மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ வந்து பயங்கரமாக பிளான்ட்ஸ் வந்து வந்து இறங்கியிருக்கு. வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்மளை ஃபாலோ பண்ணவும் செஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ராமர்பாணம் பள்ளி ம மல்லி வேணுங்கிறவங்க சீக்கிரம் போய் நம்மளோட வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. விவசாயம் செழிக்கட்டும்.